காமாட்சி தேவியை கி ஜெய். பாதாரவிந்த சதகத்துல ஐம்பத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். பிரணாமோத்யத் பிருந்தாரக முகுட மந்தாரகலிகா விலோலல்லோலம்ப பிரகரமயதூம பிரசுரிமா பிரதீப்த பாதாப்ஜ द्युतिविदधि पाटल्यलकरे कृशानु कामाक्ष्या मम दगतु संसारविपिनम्. प्रणामोत्यद्बृन्तारक मुकुटमन्तारकलिका विलोलल्लोलम्प प्रकरमयधूम प्रसरुमा प्रदीप्तपादाब्ज द्युतिवितति पाठल्यलकरी कृशानु कामाक्ष्या मम दगतु சம்சார விபினம். பாதாரவிந்த சதகத்துல அழகா ஒவ்வொன்றா ஸ்லோகங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கோம். அம்பாளை பத்தி பாதாரவிந்தங்களை மூக்கர் ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு விதமா சொல்லிட்டே இருக்கார். அவர் மனசுக்கு என்னெல்லாம் தோணுறதோ அதெல்லாம் சொல்றார். இதுல என்ன சொல்றாருன்னா, அவளை அம்பாளை வந்து எல்லாரும் வந்து வணங்குறான்னு சொல்றா. சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரரும் அதைத்தான் சொன்னார். அம்பாளோட திருவடி தாமரைகள்ல பிரம்மா விஷ்ணு தேவர்கள் எல்லாரும் வந்து அடிவணங்கி பணிந்து நிற்கிறா. அப்போ அந்த தேவர்கள் எல்லாம் அடிவணங்கி அவ தொழுது அவ எழுகின்ற அந்த தேவர்களோட திருமுடிகள் இருக்கு இல்லையா, அந்த முடிகள்ல முனிவர்கள்ல என்ன பண்ணுவா, தேவர்கள்லாம் மந்தார மலர்கள் வந்து சூடின்னு இருக்கா. அந்த மந்தார மலர்கள்ல வண்டுகள் எல்லாம் அப்படியே சஞ்சரிக்கின்றதா. அப்படி சஞ்சரிக்கின்ற வண்டுகளோட அடர்த்தியான கூட்டம், அப்படியே கருப்பு கலர்ல அந்த கூட்டங்கள், அப்படியே வண்டு கூட்டம், அது எப்படி இருக்கா, அந்த புகையை மிகுதியாக உடையதாக இருக்கின்றதாம். அம்பாளோட தேவி காமாட்சி திரிபுர சுந்தரியோட தாமரை திருவடிகள்ல தேவர்கள் அனவரதமும் முடிகள் தங்களோட முடிகள் எல்லாம் அந்த அவளோட சிரசுல படியும் வண்ணம் வணங்கி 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 துதிச்சுட்டே இருக்கா. அப்ப அவர்கள் தலையில சூட்டிய மந்தார மாலையில அந்த மந்தார மலர்கள் உள்ள தேனை உண்பதற்காக வண்டு கூட்டம். அந்த வண்டு கூட்டம் கருப்பா அப்படி புகை போல அடர்த்தியா இருக்காம். என்ன ஒரு இது அவரோட கற்பனை பாருங்க. இந்த புகை அப்படின்னு இருந்ததுன்னா அங்க என்ன இருக்கணும்? ஒரு அக்னி இருக்கணும். அப்போ புகை இருக்கும்போது அக்னி இருக்கும் இல்லையா, அது நன்றா ஜுவலிக்கின்றதாம். அது எப்படி, எதனால? காமாட்சியோட திருவடி தாமரைகள்ல அந்த ஒளி திரள் அது செம்மை நிறமா அப்படியே பிரகாசமா செம்மை நிறைத்த வாரி வழங்குவதாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒளித்திரள் என்னும் செம்மை நிறத்தின் பிரவாகமாக விளங்குகின்றதா அந்த அக்னி. அந்த அக்னியை என்ன செய்யணுமா, என்னுடைய சம்சாரம் அப்படிங்கிற அடர்ந்த காட்டை வந்து எரிக்கணும் அப்படின்னு இவர் வேண்டிக்கிறார் மூகர். வந்து சம்சாரத்தை கடல்னு சொல்றா, அடர்ந்த காடுன்னு சொல்றா. எப்பேற்பட்ட பவசாகரத்துல நாம சுற்றி சூழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாரும். இதுல போய் இந்த மீண்டும் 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 பிறப்பெடுத்து, அதான் அந்த பாவ புண்ணியங்கள் செய்து மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த சம்சார கடல்லையே சுற்றி சுற்றி வாழ்ந்துட்டே இருக்கோம். இது காடு மாதிரி நம்மளை உள்ள இழுத்துரும், கடல் மாதிரி சுழி போட்டு நம்மளை உள்ள அழுத்திடும். அப்ப இதுலேருந்து மீண்டு வரணும். அப்போ அந்த சம்சாரம் அப்படிங்கிற அந்த அக்னி, அந்த அக்னியானது என்னுடைய சம்சார பந்தம் என்கிற காட்டை எரித்து என்னை வந்து ரட்சிக்கட்டுமா, பாவனமாக்கட்டும் அப்படிங்கிறார். பாவனமாக்கட்டும்னா என்ன? என்னை அதெல்லாம் போக்குவித்து என்னை புண்ணியனாக்கட்டும், உன்னுடைய திருவடி தாமரையே நினைக்கின்ற சக்தியை எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார். இதுல என்ன அழகா ஒரு இது சொல்லியிருக்கார். அடுத்தது ஐம்பத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். வலட்சஸ்ரீ ருட்சாதிப சிசு சத்ருஷை தவனகைஹி ஜிக்ருஷுர்தக்ஷத்வம் சரசிருக விட்சுத்வகரணே க்ஷணான்மே காமாட்சி ஷபித பவ சம்சோபகரிமா வசோ வை ச ஷண்யம் சரணயுகலே பஷ்மலயதாத். வலட்சஸ்ரீருட்சாதிப சிசுசத்ருஷை தவ நகைகி ஜிக்ருஷுர்தட்சத்வம் சரசிருக விட்சுத்வகரணே க்ஷணான்மே காமாட்சி ஷபித பவ சம்சோபகரிமா வசோ வை சக்ஷண்யம் சரணயுகளி பஷ்மலயதாத்.
காமாட்சி நட்சத்திரங்களுக்கெல்லாம் நாயகன் யாரு? சந்திரன். சந்திரனும் ஒரு நட்சத்திரம் தான். இதுல நாயகன்கிறதுனால அது பெரிதாக இருக்கு. தலைவன், நட்சத்திர கூட்டங்களுக்கு தலைவன் சந்திரன். இப்ப நட்சத்திரங்களுக்கு நாயகனான சந்திரனுடைய இளம் பிறை, இளம் பிறை பௌர்ணமி முடிஞ்சிடும், அடுத்தது அமாவாசை முடிஞ்சிடும். அமாவாசை முடிஞ்சோடனே முதல் நாள் ஒரு கீத்து, அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் கீத்து பெருசு, அப்படியே வரும் இல்லையா? அப்போ அந்த இளம் பிறையை ஒத்தவைகளான அம்பாளுடைய நகங்கள், அந்த நகங்களாலே வெண்ணிலா வெண்ணிலா மாதிரி பிரகாசிக்கின்றது. ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கார், சந்திரன் மாதிரி நகங்களுடைய காந்திகளோட பிரகாசம், சந்திரனே தோத்து போகிற அளவுக்கு அவளோட காந்தி, அந்த நகங்களோட காந்தி இருக்குன்னு சொல்றார். அப்பேற்பட்ட இளம் பிறையை ஒத்தவைகளான நகங்களாலே வெண்ணிலாவை உடையதும் தாமரை மலர்கள். அது எப்படி மலர்கள்லேயே சிறந்தது தாமரை. அந்த தாமரை மலர்கள் தான் அப்பேற்பட்ட பெருமையுடையது. தான் தான் அதற்கு தலைவி. மலர்களுக்கெல்லாம் அது எப்படி வந்து நட்சத்திர நட்சத்திரங்களுக்கு தலைவன் சந்திரன் நாயகன் சொல்றாளோ, அத மாதிரி மலர்களுக்கெல்லாம் தலைவி யாரு? தாமரை மலர். அப்போ அந்த தாமரை மலர் அது என்னன்னா தான் ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நினைச்சுக்கோ. அந்த தாமரை மலர்களையே ஏழைகளாக மாற்றக்கூடிய திறமை பெற பெற்றுள்ளது அம்பாளுடைய திருவடி தாமரைகள். அந்த தாமரைகள் நம்ம எப்போது பார்த்திருக்கோம்? சந்திரன் வந்தாலும் அந்த தாமரை, அம்பாளுடைய திருவடிங்கிற தாமரை இன்னும் கொஞ்சம் கூட மலர்ந்துதான் இருக்கும். சந்திரனை பார்த்தோன்னே எப்படி தாமரை கூம்புமோ அப்படி கூம்பாது. அம்பாளோட திருவடி தாமரைகள் எப்பொழுதுமே மலர்ந்து பிரகாசித்து கொண்டிருக்கும். அப்போ தாமரைகளையே ஏழைகளாக்கக்கூடிய திறமை வாய்ந்தவளாக அப்பேற்பட்ட பாதங்கள் அப்படின்னு சொல்றார். ஒரு க்ஷண பொழுது அப்படிங்கிறார். இந்த க்ஷண பொழுதுல நம்மளுடைய சம்சாரம், நம்ம சொல்றோம் துக்கம், துக்க சாகரம் இது. இந்த சம்சாரம்ங்கிறது, இந்த சம்சாரமாகிய துக்கமயமான இருளின் அடர்த்தியை அழித்து விடுகின்றதாம். எது? உம்முடைய திருவடிகள், சரண யுகலம், சரண யுகலம் திருவடி தாமரைகள். இது என்னது? சந்திர மண்டலங்களை கொண்ட வானமா அம்பாள். நம்ம சந்திரன் ஒரு இதை சொல்றோம், சந்திரன் வந்தாலே உலகுக்கு பிரகாசிக்கிறது. அம்பாளோட திருவடிகளை என்ன சொல்றாருன்னா சந்திர மண்டலங்களை கொண்ட வானம் அப்படின்னு சொல்றார். அப்போ அது வந்து எனக்கு என்னோட வாக்குல தெளிவை ஏற்படுத்தட்டும்னு மூகர் வந்து அம்பாள் டக்க வேண்டார். ஏன்னா அப்படிப்பட்ட சந்திரன் மண்டலத்தையே உடைய வானம் போன்ற உன்னுடைய திருவடி தாமரைகள் ஒரு நொடி பொழுதுல, க்ஷண பொழுதுல இந்த சம்சாரம்ங்கிற இதையே அழித்து விடக்கூடிய வல்லமை வாய்ந்தது. எனக்கு அதோட வாக்கோட தெளிவெல்லாம் எனக்கு அளிக்கட்டும் அப்படின்னு சொல்றார். அப்ப தேவியோட பாதங்கள் எப்பேற்பட்டதா இருக்கணும். கால் நகங்கள் எப்படி நட்சத்திர நாயகன் சந்திரனுடைய இளம் பிறையை போன்ற நகங்கள், இது தாமரையையே ஏழையாக்கும் திறமை பெற்றவையாக விளங்குகின்றது. அம்பாளோட பாதத்துல போய் வணங்கியாச்சுன்னா அவளோட பாவங்களை எல்லாம் தானே முன் வந்து அதையெல்லாம் அழித்து விடுமாம். அப்பேற்பட்ட திறமை பெற்றதாகவும் ஒரு க்ஷணத்திலேயே இந்த பிறப்பு இறப்புங்கிற பந்த தொடரை எல்லாம் அழிக்கும் வல்லமை பெற்றதான அம்மா, உன்னுடைய திருவடி தாமரைகள் சந்திர மண்டலங்களாகவே இருக்குமா. அமிர்தம் பொழிய அந்த நிலவு மண்டலம் என்னோட வாக்குக்கு தெளிவை வாரி வழங்கட்டும், என்னோட நா வன்மையை செழிக்க செய்யட்டும்னு மூகர் வேண்டிக்கிறார். அவரோட பாட்டுகளே எவ்வளவு அழகா இருக்கு. இன்னும் அவருக்கு நா வன்மையை கொடுக்கணும்னு அம்பாள் அவர் வேண்டிக்கிறார். அடுத்தது ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். சமந்தாத் காமாட்சி சததிமிர சந்தான சுபகானே அனந்தா பிற்பாபிஹி தினமனுதிஹந்தான் விரச்சயன் அகந்தாயா ஹந்தா மம ஜடிமதந்தாவலகரிஹி விபிந்தாம் சந்தாபம் தவ சரண சிந்தாமணிரசௌ. சமந்தாத் காமாட்சி சததிமிர சந்தான சுபகானே அனந்தா பிற்பாவிஹி தினமனுதிஹந்தான் விரச்சயன் அகந்தாயா ஹந்தா மம ஜடிம தந்தாவலகரீஹி விபிந்தாம் சந்தாபம் தவ சரண சிந்தாமணிரசௌ. காமாட்சியே, எல்லையற்ற காந்திகளால எந்த நாளும் எல்லா திசைகளுடைய எல்லைகளிலும் எங்கெல்லாம் இருள் படர்ந்திருக்கோ அந்த இருளை எல்லாம் அழித்து அவற்றை எல்லாம் மனோகரமான அழகு வாய்ந்தவைகளாக செய்து கொள்பவைகள் அம்மா உம்முடைய திருவடிகள். அப்பேற்பட்ட உம்முடைய திருவடிகளாகிய இந்த சிந்தாமணி, சிந்தாமணினா ஒரு கல் இருந்தாலே போறோம், அப்பேற்பட்ட சக்தியை எல்லாம் வாரி வழங்கக்கூடியது. அது சிந்தாமணி கிரகத்திலேயே வீற்றிருக்கா அம்பாள். இப்போ அவளோட பாதத்தையே என்ன சொல்றார், சிந்தாமணி அப்படிங்கிறார். அது என்ன பண்ணுமா, அஞ்ஞானம் அப்படிங்கிற யானை அப்படிங்கிறார். ஏன் வந்து அஞ்ஞானத்தை வந்து யானைக்கு ஒப்பிடுறார்? ஏன்னா யானைங்கிறது மிருகங்கள்ல பெரியது இல்லையா? அப்பேற்பட்ட பெரியது. ஏன்னா நம்மள்ட்ட மறைஞ்சிட்டு இருக்கிற இந்த அஜ்ஞானம்ங்கிறது அவ்வளவு பெரியதான அந்த அப்பேற்பட்ட இருட்டான காடு. நம்மளோட மனசுக்குள்ள அந்த அஜ்ஞானம்ங்கிற இருள் சூழ்ந்திருக்காது. அதனால்தான் அதை வந்து யானைக்கு ஒப்பிட்டு சொல்றார். தந்தாவ லஹரிஹி அகந்தாயா அகந்தா மம ஜடிம தந்தாவ லஹரிஹி அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட யானை மாதிரி இந்த அஜ்ஞானம்ங்கிற இருள் வந்து என்னோட மனசுக்குள்ள சூழ்ந்திருக்குமா. அப்பேற்பட்ட அந்த அஜ்ஞானம்ங்கிற யானையை சம்ஹாரம் செய்யக்கூடிய சிங்கம் போன்றவளாக அகங்காரத்தை அதாவது முற்றிலும் அழிக்கணும். யானை எவ்வளவு பெரியது, அதை அழிக்கிறதுனா எப்படி ஆகும்? அப்பேற்பட்ட அடர்ந்த இருள் நம்ம மனசுக்குள்ள அந்த யானை மாதிரி இருக்கு. அப்போ அதை வந்து என்ன பண்ணுமா, ஏற்கனவே சொன்னார், யானைய யானை வந்து கனவுல சிங்கத்தை கண்டா கூட இறந்துரும்னாரு. ஏன்னா அதைத்தான் சிம்ம சொப்பனம் பா அப்படின்ட்டோம். அப்பேற்பட்டது இந்த யானை மிருகம் பெரிதா இருந்தா கூட சிங்கத்தை பார்த்ததுன்னா அது யானைக்கு பயம் வந்துடுமா. அப்படிப்பட்ட சிங்கமாக உன்னுடைய பாதங்கள் என்ன பண்ணணும், அகங்காரத்தை முற்றும் அழிப்பதாக என்னுடைய தாபத்தை எல்லாம், எந்த தாபம், சம்சார துக்கம், இந்த சம்சார துக்கமாகிய தாபத்தை எல்லாம் போக்கி அருள்வதாக அமையட்டும் அம்மா காமாட்சி அப்படின்னு வேண்டிக்கிறார். எப்பேற்பட்டவள் உன்னுடைய பாதங்கள் சிந்தாமணி ரத்தனம் போல எல்லையற்ற காந்தியை அப்படியே வாரி வழங்கி அந்த திக்கு எல்லா இடத்திலையும் எல்லா திக்குகளையும் பரவி இருக்கிற அந்த இருளை அழித்து அப்படியே மனோகரமான அழகு. நம்ம ஏதாவது ஒரு காட்சி, இயற்கை காட்சி பார்த்தோம்னா மனசுக்கு ரம்யமா இருக்கு அப்படிம்பா. பேர்பட்ட காட்சி ஒன்று வேண்டாம், சூரியன் உதிக்கும் போது அந்த இளம் காலை பொழுது ஒரு அழகான ஒரு இதுல போய் இருந்துட்டு அந்த இரு அந்த அந்த சூழலை நம்ம மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்க, நம்மளுக்கு எப்படிப்பட்ட மனோகரமான அழகுங்கிறது தெரியும். அந்த அழகை எங்கும் பரப்புவதாக இருக்கின்றதாம் நம்மளுடைய அந்த அஞ்ஞானம்ங்கிற யானையை சம்ஹரிக்கிற சிங்கம் போல அகங்காரங்களை எல்லாம் முற்றிலும் ஒழித்து சம்சார துக்கம் என்னும் தாபத்தை காமாட்சி நீ போக்கி அருள வேண்டும் அம்மா அப்படின்னு வேண்டிக்கிறார் மூகர். அடுத்த ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப அழகு. இந்த ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் நவகிரகங்களையே எப்படி சொல்றாருன்னு பாருங்க. மூகரோடு கவித்துவம் இதுல எப்படி வெளிப்படுறதுன்னு பார்க்கலாம். ததானோ பாஸ்வத்தாம் அமிர்த நிலையோ லோகிதவபுகோ வினம்ப்ராணாம் சௌம்யோ குருரபி கவித்வம் ச கலயன் கதௌ மந்தோ கங்காதர மகிஷி காமாட்சி பஜதாம் தமக்கேதுர்மாதஸ்தவ சரணபத்மோ விஜயதே. ததானோ பாஸ்வத்தாமமிருதனிலயோ லோகிதவபுகோ வினம்ராணாம் சௌம்யோ குருரபி கவித்வம் ச கலயன்னே. கதௌ மந்தோ கங்காதரமகிஷி காமாட்சி பஜதாம் தமக்கேதுர்மாதஸ்தவ சரணபத்மோ விஜயதே. கங்காதர மகிஷி காமாட்சி சொல்றார், கங்காதரராகிய பரமசிவனுடைய ராணியே காமாட்சியே, மகிஷி பட்டத்து ராணி காமேஸ்வரி, அவள் வந்து கங்காதரரோட மகிஷியாக விளங்கக்கூடியவள் ராணி காமாட்சியே, அன்னையே, உன்னுடைய திருவடி தாமரையிலிருந்து ஒளி மிகுந்து இருக்கின்றதுனால அந்த தன்மையினால அது எப்படி இருக்காம்? சூரியனை போல இருக்காம். முதல்ல ஒளி மிகுந்து வர்றதுனால, சூரிய பிரகாசத்தினால இருக்கிறதுனால அது சூரியன் அப்படின்னு முதல்ல சொல்லிடுற. அடுத்தது என்னது? குளிர்ச்சியா அமிர்தம் போல அந்த கிரணங்கள் இருப்பதனால சந்திரன். அப்ப அமிர்தமயமாக இருப்பதால சந்திரன்னு சொல்றாரு. அடுத்தது அடுத்தது சிவந்த வடிவம், செம்மை நிறம்னு சொல்றாரு. அம்பாளோட பாதத்தை வர்ணிச்சுட்டே வர்றார். அப்ப அந்த சிவந்த வடிவம் இருப்பதனால செவ்வாய் அப்படின்னு சொல்றார். இன்னும் அடுத்தது என்னது? அவளை போய் நாம அவளையே சரணம்னு அவளோட பாதத்தில் போய் நாம நமஸ்காரம் பண்ணினோம்னா அப்படி அடி வணங்குகின் வணங்குபவர்களுக்கு எப்படி இருக்காளாம்? சௌமியமாகவும் குருவாகவும் அருள்பவள். ஏன் சௌமியன்?
சௌமியன் புதனோட கிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சம் பெற்று இருந்தா அவளோட அறிவு திறமைங்கிறது ரொம்ப பிரகாசமா இருக்குமாம். அவள் தான் குருவாக இருந்து நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கக்கூடியவள். அப்போ குருவாக இருந்து சௌமியமாக இருக்கும்போது நம்மளுடைய அறிவு விருத்தியாகும். குருவாக இருந்து நம்மளுக்கு உபதேசிக்கக்கூடியவள். அப்போ சௌமியமாகவும் குருவாகவும் அருள் பரி அருள் புரிகின்றாள். சௌமியன் அந்த புதன் அந்த கிரகம் குரு. அப்போ கவித்தன்மையோட இருக்கு இதெல்லாம். எப்படி அப்புறம் என்ன பண்றார் சுக்கிரன், சுக்கிரன் போல எப்படி சுக்கிரன் இருந்தா போறோம், அவ எந்த எல்லா விதத்திலையும் கலா கேள்விகள் எல்லாத்துலயும் எல்லா விதத்திலையும் உயர்ந்து விளங்குவாவா. சுக்கிரன் வந்து அவள் ஜாதகத்துல இதா இருந்தார். சுக்கிர தசை சொல்ல மாட்டாளா ஒருத்தர் ஜாதகனுக்கு, அவனுக்கு என்னையா சுக்கிர தசை அடிக்கிறது அப்படின்பா. அப்போ செல்வத்தில எல்லாம் கொடுத்து உயர்ந்த நிலையில் வைப்பாள். அப்ப அப்பேற்பட்ட சுக்கிரனாகவும் இருக்கிறது. அம்பாளோட நடை எப்படி இருக்கும்? சௌந்தரிய லகரியில நம்ம ஆச்சாரியா சொல்லியிருப்பார், என்ன அழகா மெதுவா நடப்பாளாம், அந்த கதியில ஹம்சம் போல நடப்பா அப்படின்ட்டு அன்னத்துக்கே நடை பயின்று கொடுத்தவள். அதுகளெல்லாம் அன்னம் எல்லாம் அம்பாளை பார்த்து நடை பயின்றதுன்னு சொல்றார். அப்போ அப்போ அவளோட நடைங்கிறது மந்த கதியில மெதுவா இருக்குமா. அப்போ சனை சரண், சனைனா என்னது? சரன்னா மெதுவாக நடக்கக்கூடியவன், சனை மெதுவாக, மந்தன் அப்படின்னாலும் சனீஸ்வரனுக்கு பெயர். அப்ப மந்த கதியுடைய நடையினால சனியினோட தன்மையை பெற்றதாக அம்பாளோட எப்படி சொல்லிட்டு வர்றார் பாருங்க. அடுத்தது அவளை பூஜிப்பவர்களுக்கிடைய அந்த தமோ குணம், நம்ம இப்பதான் சொன்னோம், இந்த அஜ்ஞானம், இந்த அஜ்ஞானத்துக்கு விரோதியாகி அஜ்ஞானத்தை அழிப்பதால தமம் அப்படிங்கிற ராகு அப்படிங்கிறார். தமக அப்படின்னு சொல்றாரு. அதுனா ராகு, தமம் அப்படின்னா ராகு. அப்ப ராகுவாகவும் இருக்கின்றாள். அடுத்தது கேது, கேதுவாகவும் இப்படி நவ கிரகங்களாக அம்பாளோட பாதத்தை அழகா சொல்ற. பேர்பட்ட பாதமாக உன்னுடைய திருவடிகள் சிறந்து விளங்குகின்றது அம்மா அப்படிங்கிறார். அதாவது நவ கிரகங்களும் அம்பாளுடைய திருவடியிலே அந்தர்கதம் ஆகிறதாம். அதனால திருவடியை வணங்குபவர்கள் நவ கிரகங்களையும் பூஜை செய்த பலனை பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாரு இவர். வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கார் சௌந்தரிய லகரியில் என்ன சொன்னார்? தேவர்கள் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் எல்லாராலையும் பூஜிக்கப்பட்டவள். லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லியிருக்கா, பிரம்ம விஷ்ணு எல்லாருமே வந்து பூஜிக்கப்படுறா அவளால. அப்பேற்பட்டவள் அம்பாளோட திருவடி தாமரைகள்ல தங்களோட திருமுடியை வைத்து வைத்து வணங்குகின்றார்கள்ட்டு. அப்போ நம்ம அம்பாளை பூஜை பண்ணும்போது இவாளையே பூஜித்த பலன் கிடைக்கும்னு சொல்றார். அப்போ இந்த இதுக்கு என்ன சொல்றார்? திருவடிகள்ல நவகிரகங்கள் இருக்கிறதுனால இந்த நவகிரகங்களையும் பூஜித்த பலன் கிடைக்கும் அம்மா அப்படின்னு சொல்றாரு. என்ன ஒரு அழகு பாருங்க இதுல. அப்போ புதன் அமிர்த ஒளி மிகுந்ததுனால சூரியன், அமிர்தமயமா இருப்பதனால சந்திரன், சிவப்பு நிறத்தால செவ்வாய், அவளை வணங்குபவர்களுக்கு சௌமியம் பொருந்திய புதன், புத்திமான் இன்ன என்ன குரு, கவித்தன்மை படைத்ததுனால சுக்கிரன், மந்தகதி நடையினால சனி, பூஜிப்பவர்களோட அஜ்ஞானத்தை எல்லாம் அழித்து ஞானம் கொடுக்கக்கூடிய தன்மையில ராகு கேது. மொத்தத்துல பார்த்தோம்னா நவ கிரகங்களாக அம்பாளோட திருவடி தாமரைகள் விளங்குகின்றதுங்கிறார். இப்ப அம்பாளோட திருவடியை நம்ம பூஜிக்கும் போது நவ கிரகத்தையும் பூஜிக்கின்ற பலனை நாம அடைகின்றோம் அப்படின்னு சொல்றார். ஏன் திருஞான சம்பந்தர் சொன்ன கோளறு பதிகம், அருணகிரியார் சொன்ன நாள் என்ன செய்யும், பாடுற நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், பிறந்த வினை பயன்தான் என்ன செய்யும் அப்படிம்பார். அப்போ இன்னும் ஒரு இதே கருத்து தான் அவளும் அதை இதுல சொல்லியிருக்கா. அந்த கோளறு பதிகத்திலையும் நவகிரகங்கள்லாம் இது பண்ணி என்ன செய்யும் அப்படிங்கிறார். எதுவும் செய்யாதே நவகிரக அம்பாளோட பாதமே இதா இருக்கும் போது அந்த நவகிரகங்கள் நம்மளுக்கு அதனால என்ன கேடு விளையும், ஒன்றுமே விளையாது. அதைத்தான் இதுல சொல்ல வர்றார் அவர் வந்துட்டு. மூக்கரும் அதை உயர்த்தி சொல்றார். ஞான சம்பந்தர், அருணகிரியார் எல்லாம் சேவன் புந்திங்கிற அந்தாதியில அருணகிரியார் இதைத்தான் சொல்லியிருக்கார். நவ கிரகங்கள் இதை பத்தி இதே கருத்து உடையதாக அவள் இதை சொல்லியிருக்கா. அடுத்தது அறுபதாவது இது பார்க்கலாம். நயந்தீம் தாசத்வம் நளின பவ முக்கியான் அசுலப பிரதானாத் தீனானாம் அமரதரு தௌர்பாக்ய ஜனனீம் ஜகஜன்மக்ஷேம க்ஷயவிதுஷு காமாட்சி பதயோகோ தூரீணாம் இஷ்டே கஸ்தவ படித்துமாகோ புருஷிகாம். ஆகோ புருஷிகாம் சொல்ற. நயந்தீம் தாசத்வம் நளின பவ முக்கியான் அசுலப பிரதானாத் தீனானாம் அமரதரு தௌர்பாக்ய ஜனனீம் ஜகஜன்மக்ஷேம க்ஷயவிதிஷு காமாட்சி பதயோகோ துரீணாமீஷ்டே கஸ்தவ படித்தும் ஆப்கோ புருஷிகாம்.
இந்த அறுபதாவது ஸ்லோகத்துல ஆகோ புருஷிகாம்னு சொல்றார். காமாட்சியே, தாமரையிலே தோன்றின நான்முகன் இவர்கள் எல்லாம் அவனுடைய திருவடி தாமரைகள்ல வந்து உனக்கு தொண்டு செய்யறாமா, எல்லாரும் எல்லாரையும் குற்றேவல் செய்யும் அடிமைகளாக வைக்கிக் கொண்டும் ஏழை எளியவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் எளிதாக பெற முடியாத அரும் பொருளை நீ கொடுப்பதனால தெய்வத்தன்மை பொருந்திய கற்பக விருட்சங்களுக்கும் இழிவான நிலை. ஏன் கற்பக விருட்சங்களுக்கு இழிவான நிலைனா, கற்பக விருட்சம் நினைச்சதெல்லாம் கொடுக்கும். அம்பாள் நீ என்ன கேட்கிறியோ அதை விட உனக்கு அள்ளி திறக்க முடியவளா. அப்போ கற்பக விருட்சத்துக்கு அது பெருமையே இல்லைங்கிறார். அப்போ கற்பக விருட்சத்துக்கு இழிவு நிலைமை அப்படி உண்டு பண்ணி கொண்டும் இந்த ஜகத்தோட தோற்றம், ரட்சம், பாதுகாப்பு, அழிவு, எல்லா காரியங்களும் நிர்வாக சக்தி அம்பாள் தான். லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம், எல்லாமே அவள் தான் செய்யக்கூடியவள். அவ எல்லாரையும் படைக்கக்கூடியவள் அவள் தான் அம்பாள். அந்த அம்பாளோட எல்லா பஞ்சகிருத்திய பராயணா அவள், எல்லா தொழிலையும் அவள் தான் செய்யறா. இப்ப எல்லா காரியங்களிலையும் அவள் தான் தலைமை. யாரு அவள் தான்? ஸ்ரீம சிம்ஹாசனேஸ்வரி. அந்த இதுக்கே சிம்மாசனத்துல அமர்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய மகாராஜ்னி, அப்பேற்பட்டவள் அவள். அவளுடைய நிர்வாக சக்தியுடையதான உம்முடைய திருவடிகளினோட தன்மை என்ன தன்மை? ஆண்மைத்தன்மைங்கிற அதை ஆகோ புருஷிகான்னு சொல்றார். அப்பேற்பட்ட ஆண்மையை வர்ணிப்பதற்கு யாருக்கு வல்லமை இருக்குன்னு கேட்கிறார். யாரால முடியுமா? ஏன்னா நீ வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாதவள், எப்பேற்பட்டவள், உன்னை மனத்தினால சிந்திக்கவே முடியாதுமா. என்னோட வாக்குனால நானும் சொல்லி சொல்லி பாக்குறேன், ஆனா உன்னை ஃபுல்லா சொல்ல முடியலையே என்னால அப்படிங்கிறார். அப்போ உன்னுடைய வல்லமையை யாராலமா எடுத்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றார். அப்ப தாமரையில உதித்த பிரம்மதேவர் மற்ற தேவர்கள் எல்லாரையும் உன்னுடைய ஆணைக்கு கட்டுப்பட வைத்து விட்டுருக்காய். நீ வந்துட்டு ஏழை எளியவர்களுக்கு எல்லாம் எல்லா பொருட்கள், எல்லா பொருட்களையும் சொல்றதை விட அரிய பொருட்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த கற்பக விருட்சத்தையே உன்னுடைய செயல்கள், உன்னுடைய பாத திருவடிகள் வந்து இழிவுபடுத்துற மாதிரி இருக்குமா? அதை விட நீ அதிகமாக வாரி வழங்கும் வள்ளல் தன்மை பெற்றவை நீ. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் எல்லா செயல்கள், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் எல்லாரையுமே இயக்கி வைக்கக்கூடியவள் அவ. அவளோடு இதை வச்சுட்டுதான் ஏன்னா சொன்னார், அம்மா உன்னுடைய பாத தூளி மகிமையை எடுத்துதான் பிரம்மா வந்து இந்த உலகத்தை படைக்கிறார், விஷ்ணு வந்து ஆதிசேஷனா இருந்து தாங்குறார், ருத்ரன் வந்து அதை விபூதி மாதிரி புசிஞ்சு உலகத்தையே அழிக்கிறார்னு சொன்னா. அப்பேற்பட்டவள் எல்லா செயல்களையும் செய்ய வைக்கக்கூடியவள். இதற்கு மேல ஈஸ்வரர் சதாசிவ ரூபம். இதை எல்லாத்துலயும் ஒடுங்கின உலகை மறுபடியும் தன்னோட அருளால சிருஷ்டிக்கக்கூடிய தன்மை படைத்தவள். அந்த அனுகிரகமும் அம்பாள் தன்னுடைய பார்வையினாலேயே செய்கிறாள் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அனுகிரகமும் செய்கின்றாள் அம்பாள் ராஜராஜேஸ்வரி. அவள் எட்டு திக் பாலகர்கள் அக்னி, யமன், நிருதி, வாயு, குபேரன், ஈசானன், சோமன், அது தவிர்த்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், திக்பால தலைவர் இந்திரன், காமேஸ்வரன், ராஜராஜன், எல்லாருக்கும் தேவி அம்பாள் ஈஸ்வரி தான். இவள் தான் எல்லாருக்கும் தலைவி. எல்லாரையும் எல்லா செயல்களும் செய்வதற்கு இவள் தான். அவளோட ஆக்கையினால தான் எல்லாருமே இயங்கிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட ராஜராஜேஸ்வரி ஈஸ்வரியாக இருக்கக்கூடியவள் அம்மா, நீ என்னை காப்பாற்றி எனக்கும் உன்னுடைய பாதார விந்தத்தை இன்னும் சொல்லிட்டே போறார். இன்னும் பார்க்கலாம், இன்னும் நாற்பது ஸ்லோகங்கள் என்னெல்லாம் அனுபவிக்க போறோம், ஒவ்வொன்றிலையும் எந்த விதமா சொல்றாருங்கிறத நம்ம பார்த்து அனுபவிச்சுட்டே இருக்கலாம். நம்ம சொல்றதையே சொன்னாலும் நம்ம மனசுக்கு வந்து எப்படி பதிய வைக்கிறார் பாருங்க. ஒரு இதை வந்து திருப்பி திருப்பி பார்க்கும் போதோ இல்லை திருப்பி திருப்பி படிக்கும் போதுதான் நம்ம மனசுல அது வந்து ஆழமா பதியும். அதைத்தான் அவர் வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் அவளை ஒவ்வொரு விதமா சொல்லி அவளோட பாதார விந்தத்தோட பெருமையை நம்ம மனசுக்குள்ள புகுத்துற மூக்கர். இன்னும் அனுபவிக்கலாம் நாற்பது ஸ்லோகங்கள். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.